அனைவருக்கும் வணக்கம். சித்தர் திருமூலர் அவர்கள் இவர் கைலாய பரம்பரையை சேர்ந்தவர். சித்தர் மரபில் இவரே முதல் சித்தர் என கருதப்படுகின்றார். கைலாயத்தில் நந்தியின் உபதேசம் பெற்றவர். கைலாயத்திலிருந்து பொதிகைக்கு வரும்போது திருவாவடுதுறையில் பசுக்களின் துயரினை நீக்க மூலரின் உடலில் புகுந்து வாழ்ந்தவர். நந்தி அருளாலே மூலனை நாடினோம் என்ற பாடல் மூலம் இதனை அறிந்து கொள்ளலாம். இவர் மூலனின் உடலில் இருந்தமையால் திருமூலர் என பெயர் பெற்றார் என்பர். இவருக்கு சுந்தரர் என்ற பெயரும் இருந்துள்ளது. இவர் நெடுங்காலம் தவத்தில் இருந்து ஆண்டுக்கொரு பாடலாக 3000 பாடல்களை பாடியுள்ளார். இவர் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. இவர் சீடர்களில் காலங்கியும் கஞ்சமலை சித்தரும் இன்றியமையாதவர்கள். இவரது சமாதி சிதம்பரத்தில் உள்ளதாக குறிப்பிடுகிறார் போகர் எனும் சித்தர். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.